நாடு முழுவதும் 5000 நீதிபதி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாக உள்ளன. உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு தெரிவிப்பு. திராவிட மாடல் அரசு அறிவித்த இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பகத்துக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது. முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அண்ணா சிலை என உள்ளரி கொட்டிய எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்கள் அதிர்ச்சி. கொடநாடு கொலை கொள்ளை கேள்விகளை தவிர்க்க செய்தியாளர்களை சந்திக்காமலே நீலகிரி பயணம் முடித்து வெளியேறினார். தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும்போது முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படாது. புதிய நடைமுறையை அறிவித்தது தேர்தல் ஆணையம். கடைசி 2 சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவடைவதற்கு முன்பாக தபால் வாக்குகள் எண்ணப்படும் என அறிவிப்பு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மாபெரும் கல்வி எழுச்சியின் கொண்டாட்ட விழா முதலமைச்சர் MK Stalin தலைமையில் சென்னையில் இன்று நடைபெறுகிறது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. நீலகிரி, கோவை உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். மழலை பருவத்திலேயே நினைவாற்றலில் உலக சாதனை படைத்த மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த 10 மாத குழந்தை வெண்பா செல்வமதி முதலமைச்சர் MK ஸ்டாலினை சந்தித்து குடும்பத்துடன் வாழ்த்து பெற்றார். வரும் 27, 28ஆம் தேதிகளில் சென்னையில் வேளாண் வணிக திருவிழா முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைக்க இருப்பதாக வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தகவல். திருவண்ணாமலையில் உள்ள மாட வீதிகளில் சாலைகள் அமைக்கும் பணி தீவிரம். 200 டன் எடை கொண்ட 58 அடி உயர அண்ணாமலையார் கோவில் தேர் வேறிடத்திற்கு மாற்றம். கொடைக்கானல் மலைப்பாதையில் அந்தரத்தில் தொடங்கிய கார் முன்னால் சென்ற வாகனத்தை முந்திச் செல்லும் போது விபத்து. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்கும் விதிமுறைகள் எளிமையாக்கம். துணைவேந்தர் பொறுப்பு குழுவிற்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் நன்றி தெரிவிப்பு. வடமாநிலங்களில் நவராத்திரி விழா கோலாகலம். குஜராத்தில் வாளை சுழற்றியபடி பெண்கள் நடனமாடி அசத்தல். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணி அறிவிப்பு. தமிழ்நாட்டு வீரர்கள் சாய் சுதர்ஷன், வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஜெகதீசன் ஆகியோர் அணியில் சேர்ப்பு.